எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ உங்களே போட்டோ எடுத்து மாஃப் பண்ணலாம், பட் இப்போ நம்ம வீடியோ பேசிட்டு இருக்கோம்ல, வீடியோ எல்லாம் மாஃப் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
பண்ண முடியும்னு சொல்கிறேன். அதுக்கு பேர் தான் deepfake.
அது இப்பதானே சார் வந்திருக்கு.
இங்கே வந்து இப்போ தான் வருது ஆக்சுவலாக. பட் ஆனால் அது வந்து டெக்னாலஜி வந்து அட்லீஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் குவைட் பாசிபிள்.
ஸோ அதுக்கு முன்னாடி சில பல வீடியோஸ் எல்லாம் வந்தது வந்து மாஃபிங்னு சொல்றதெல்லாம் வந்து பொய்யா தானே இருக்கும்.
இப்போ இந்த சைபர்லா வந்த பிறகு அவங்களுக்கான ப்ரொடெக்ஷன் இன்னும் நிறைய அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த மாதிரியான குற்றங்களில் வர்றப்போ கோர்ட்டில் கேஸ் நடந்தால் கூட அந்த விக்டிமோட ஒரிஜினல் பேரை அவங்க யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக ஒரு ஃபேக் நேம் யூஸ் பண்ணி தான் கோர்ட் கோர்ட்டில் கேஸே நடத்துகிறாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து எந்த விதத்தில் வந்து அவங்கள ப்ரொடெக்ட் பண்ண முடியுமோ அதுக்கு தேவையான ஒர்க்கை அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
அதனால கண்டிப்பாக வந்து பேசிக்காக வந்து இந்த இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு முதல்ல எது மேலேயும் நம்பிக்கை இருக்காது, யார் மேலேயும் நம்பிக்கை இருக்காதுங்கிறது வந்து உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை.
சரி, இப்போ வந்துட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணா எத்தனை நாளுக்குள்ள நம்மளோட அந்த போட்டோஸ் எல்லாம் வந்து சேஃப் ஆகும் சார்?
இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாக்க, இதை அந்த ரிலீஸ் பண்ண படங்களை வந்து கவரப் பண்ணுறதுங்கிறது வந்து அவ்வளவு ஈஸியான காரியம் கிடையாது. சி பேசிக்காக வந்து மற்றதுக்கும் இந்த இணைய வழியில் இருக்கக்கூடிய குற்றத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனையும் என்னன்னு கேட்டாக்க, அது எத்தனை இடத்துல காப்பி ஆச்சோ, எத்தனை இடத்துல அதோட காப்பி இருக்கோ, இதெல்லாம் நமக்கு வந்து கண்டிப்பாக தெரியாது.
ஆக்சுவலாக அஸ் அன் எக்ஸ்பர்ட்டா உங்களுக்கு வந்து அப்போ இருக்கிற விஷயத்துக்கும் இப்போ வந்து நிறைய குற்றங்கள் குறையுதுன்னு நினைக்கிறீங்களா? இது போன்ற குற்றங்கள் இல்லை இன்னும் அதிகரிக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, குற்றங்கள் குறையிறது இல்லை, குற்றங்களோட தன்மைகள் மாறிக்கிட்டே இருக்குது ஆக்சுவலாக. சி எல்லா விதமான பிரச்சனையுமே வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்க, முதல்ல ஒரு டெக்னாலஜி அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் ஆகிறப்போ அந்த டெக்னாலஜியை கிரியேட் பண்ண ஃபியூ பீப்புளை தவிர வேறு யாருக்கும் அதை பற்றி முதல்ல தெரியாது.
ம் வணக்கம் மக்களை, இன்றைய நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு சில விஷயங்கள், அதாவது வந்து என்னோட கணவர் என்ன வீடியோ எடுத்துட்டாரு, என்னோட லவர் என்ன வீடியோ எடுத்துட்டாங்க, இல்லை நான் அது மாதிரி ஒரு ஒரு பிரபலமான கடையில போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும் போது நான் வந்து ஒரு சில போட்டோஸ்ல மாட்டிக்கிட்டேன், இது நானே இல்லை என்னை மாஃப் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா பல வருடமா ஓடிட்டே தாங்க இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? நம்ம ஒரு ஃபேமிலியா ஒரு இடத்துல போய் நம்ம தங்குறோம்னா என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும், ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போறோம் போறோம் நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்றோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும்ன்றதை பத்தி பியூட்டிஃபுல்லா நம்ம கூட பேசுறதுக்காக the famous cyber expert Raman sir வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பிரிவு மாஃபிங் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், மாஃபிங்ன்றது உண்மையா இல்ல பயத்துல வந்து நம்ம போட்டோஸ் மாட்டிக்கிச்சேன்னு சொல்லிட்டு மாஃபிங்னு சொல்லிடுறாங்களா?
அது ரெண்டும் உண்டு. ஆனால் மாஃபிங் இருக்குது, மாஃபிங் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. மாஃபிங் இப்போ இன்னும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு.
ஓ
ஓகே, ஸோ deepfake அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு டெக்னாலஜி வந்திருக்கு. அந்த deepfake டெக்னாலஜியில் நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாக்க, இப்போ என்னைய ஒரு வீடியோ மாதிரி எடுத்துகிட்டு அதை நீங்கள் சாஃப்ட்வேரில் இன்னொருத்தரோட ஃபோட்டோஸை நீங்கள் அது குழுக்குள்ளே கொடுத்தீங்கன்னாக்க கம்ப்ளீட்டாகவே அவர் பேசுகிற மாதிரி இந்த வீடியோவை மாற்ற முடியும்.
ஸோ இன்றைக்கி வந்து அது இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு ஆக்சுவலாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு. இன்ஃபேக்ட் இதில் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு கர்நாடகாவில் ஒரு கேஸில் வந்து என்னன்னு கேட்டாக்க வந்து வீடியோ கால் மாதிரி ஒருத்தர் பண்ணி தான் பையன் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு அவர் பணம் அனுப்புகிறாரு. கடைசியில் பார்த்தா அது ஒரு deepfake video.
ஐயோ,
ஸோ அந்த மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அது வந்து டெஃபினட்டாக இருக்குது தான்.
நான் என்ன கேட்குறேன், டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ் ஆக அட்வான்ஸ் ஆக காம்ப்ளிகேட்டடான பிரச்சனைகளும் வருதா சார்?
எப்போவுமே வரத்தான் செய்யும். சி ஒரு ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கெட்டவங்களும் அதை யூஸ் பண்ணிக்க தான் செய்வாங்க. அதை நம்மளால் அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ எந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி போலீஸ் வந்து திருடனை பிடிக்குதோ அதே டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பொ- பொறு பொ- திருடன் வந்து போலீஸை பிடிக்க தான் செய்கிறான் ஆக்சுவலாக.
திருடன் வந்து மக்களை பிடிக்கிறான்.
அதனால அதை நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது, இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அது.
ஓகே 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 சரி. இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா மாஃபிங். அதுலயே வந்து இன்கேஸ் இப்போ வந்துட்டு எ- இப்போ சோ கால்டு இப்போ இங்கே ஒரு எக்ஸ் இருக்குன்னு வைங்களேன். இந்த எக்ஸ் வந்து அஹ், இது வந்து என்னோட ஃபோட்டோவே கிடையாது, என்னை மாஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது உண்மையாகுமா சார்? இல்லை உண்மையாலுமே அது அவங்க ஃபோட்டோவா?
இல்லை, பாசிபிள்னு சொல்கிறேன் ஆக்சுவலாக. அதாவது உண்மையாக அவங்களோட ஃபோட்டோவாக இருந்து அது நான் இல்லைன்னு சொல்கிறதும் நடக்கிறது தான். மற்றபடி வந்து உண்மையாக ஒருத்தரோட பாடியையும் இன்னொருத்தரோட ஹெட்டையும் அட்டாச் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதும் இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடியது தான் ஆக்சுவலாக வந்து. அது நம்ம அந்த பர்டிகுலர் ஃபோட்டோகிராஃபை எடுத்து நம்ம வந்து லேபில் டெஸ்ட் பண்ணோன்னா தான் அது எது கரெக்டு எது தப்பு அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ உங்களே போட்டோ எடுத்து மாஃப் பண்ணலாம், பட் இப்போ நம்ம வீடியோ பேசிட்டு இருக்கோம்ல, வீடியோ எல்லாம் மாஃப் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
பண்ண முடியும்னு சொல்கிறேன். அதுக்கு பேர் தான் டீப் ஃபேக்.
அது இப்பதானே சார் வந்திருக்கு?
இங்கே வந்து இப்போ தான் வருது ஆக்சுவலாக. பட் ஆனால் அது வந்து டெக்னாலஜி வந்து அட்லீஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு.
சோ அதுக்கு முன்னாடி சில பல வீடியோஸ் எல்லாம் வந்தது வந்து மாஃபிங் சொல்றதெல்லாம் வந்து பொய்யா தானே இருக்கும்?
இல்லை, அதுக்காக அதை நம்ம முழு மூச்சா அப்படித்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. லுக் லைக் இருக்கலாம், அதை யூஸ் பண்ணி எடுத்திருந்திருந்திருக்கலாம், அது நமக்கு தெரியாது இல்லையா?
சரி, இப்போ ஒரு பெண் வந்து ஒரு மாஃபிங் குற்றத்துல மாட்டிக்கிட்டா, it's not a குற்றம், அவ பாவம் விக்டிமா மாட்டிக்கிட்டான்னு வைங்களேன். இப்போ அவளை வந்து இப்போ ஒரு சில பேர் வந்து as எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சினிமால காட்டுற மாதிரி பிளாக்மெயில் பண்றாங்க அப்படின்னா அந்த பெண் எப்படி ஸ்டெப்ஸ் எடுக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும்?
பொதுவாகவே ஆன்லைன் குற்றம் எதுவாக இருந்தாலும் நம்மளா அதை சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது முதல் தப்பு. எப்போவுமே முடியாது. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டாக்க, ஒரு விக்டிமை விட அதில் இருக்கிற கிரிமினல்ஸோட நாலேஜ் வந்து அதிகம், கிரிமினல்ஸோட அஃபோர்டபிலிட்டி அதிகம். அதனால அவங்க உங்களை வந்து எந்த ஒரு காரணத்துலையும் உங்களை தாண்டி அவங்களால ஆப்ரேட் பண்ணுறது வந்து எப்போவுமே பாசிபிளாக இருக்கும் ஆக்சுவலாக. இந்த மாதிரியான பிரச்சனை வந்ததுனாக்க முதல் முதற்கொண்டு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டாக்க போலீஸுக்கு போகிறது மட்டும்தான். போலீஸுக்கு போகிறது மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டாக்க ஒரு அரசாங்கமே உங்கள் பின்னால் இருக்கும். உங்களுக்கு தேவையான சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு கற்றுத் தருவாங்க. சைக்கலாஜிக்கலாக இந்த மாதிரியான பிரச்சனைகளை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க.
இதுக்கெல்லாம் மேலே இப்போ இப்போ ஒரு சப்போஸ் வந்து நான் ஒரு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுக்கிட்டு நான் இந்த வேலையெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்னை வந்து நீங்கள் என்னை பிடிச்சோ அல்லது என்கிட்ட என்ன இருக்குன்னு உங்களால் பார்க்க முடியாது. இதே இது நீங்கள் வந்து ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால வந்து அந்த இடத்த போய் ரைட் பண்ண முடியும், உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்க முடியும். இது இந்த இந்த குற்றம் தொடராமல் அவங்களால வந்து அதை நிறுத்துறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் வந்து கவர்மெண்ட் கையில் தான் இருக்கும்.
ம்
அதனால் எப்போவுமே வந்து என்னோட அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டாக்க, நீங்கள் போலீஸுக்கு போகிறது மட்டும்தான் இதில் எப்போவுமே சேஃப்டி.
சரி, நான் எல்லாரையுமே சொல்ல, இப்போ போலீஸ்கிட்டே நம்ம போறோம் அப்படின்னா ஒரு சில பெற்றோர்களா இருக்கட்டும் இல்ல பாதிக்கப்பட்ட பெண்களே வந்து போலீஸே நம்ப மாட்டாங்க. ஏன்னா யார் வேணா எப்படி வேணா மிஸ்யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல வேற இந்த மாதிரி சைபர்ல அணுகிறது சேஃபா?
சைபர்லா போலீஸ் எல்லாமே எண்ட் ஆஃப் the டே ஒன்று தான். சைபர்லாங்கிறது வந்து என்னன்னு கேட்டாக்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னு சொன்னாக்க, ஒரு திருடு அப்படின்னு வச்சுக்கோமே, இந்த திருடை வந்து ஐபிசி இந்தியன் தண்டனை சட்டம் மூலமாக நம்ம வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு தண்டனை வாங்கி கொடுக்குறோம் கோர்ட்டில் கூட்டிகிட்டு போய்.
ம்
அதே மாதிரி இணைய வழியாக நடக்கக்கூடிய குற்றத்துக்கு சைபர் லாவை யூஸ் பண்ணி பண்ணுறோம். பட் ஆனால் இதையெல்லாம் என்ஃபோர்ஸ் பண்ணுற அத்தாரிட்டிஸ் வந்து சேம் போலீஸ் தான், அதில் எந்த விதமான டிஃப்ரென்ஸுமே கிடையாது.
ம்
இப்போ இந்த சைபர் லா வந்த பிறகு அவங்களுக்கான ப்ரொடெக்ஷன் இன்னும் நிறைய அதிகமாக இருக்குது.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த மாதிரியான குற்றங்களில் வர்றப்போ கோர்ட்டில் கேஸ் நடந்தால் கூட அந்த விக்டிமோட ஒரிஜினல் பேரை அவங்க யூஸ் பண்ணுறதில்ல.
ம்
அதுக்கு பதிலாக ஒரு ஃபேக் நேம் யூஸ் பண்ணி தான் கோர்ட்டு கோர்ட்டில் கேஸே நடத்துகிறாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து எந்த விதத்தில் வந்து அவங்கள ப்ரொடெக்ட் பண்ண முடியுமோ அதுக்கு தேவையான ஒர்க்கை அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
அதனால கண்டிப்பாக வந்து பேசிக்காக வந்து இந்த இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு முதல்ல எது மேலேயும் நம்பிக்கை இருக்காது, யார் மேலேயும் நம்பிக்கை இருக்காதுங்கிறது வந்து உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பெஸ்ட்டு வந்து என்னென்னு கேட்டாக்கா, நீங்கள் வந்து போலீஸ் மூலமாக இதை ஹேண்டில் பண்ணுறது தான் ஈஸியானதாக இருக்குமே ஒழிய, மற்றபடி வந்து இதை நீங்களாக ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து இன்னும் சிக்கலை அதிகப்படுத்த தான் செய்யும்.
ஓகே, இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகாம நான் வீட்டில் இருந்தபடியே என்னோட பேரண்ட்ஸோட கைடன்ஸோட நான் ஆன்லைன்ல வந்து என்னோட குற்றத்தை வந்து இது பண்ணலாமா?
பண்ண முடியும்.
எப்படி?
இன்றைக்கி நிலைமைக்கு நீங்கள் வந்து சைபர் ரிலேட்டட் குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. ஆக்சுவலாக சைபர் கிரைம் டாட் O R G அல்லது cyber crime dot G O V dot இன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் செல்ஃபாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்டர் பண்ணதில் உங்களோட கம்ப்ளைண்ட் என்னங்கிறத நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்போ இருக்கிற லாப்படி அந்த இது வந்து கம்ப்ளைண்ட் வந்து போன உடனே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டாக்க, சென்ட்ரல் ரெஜிஸ்ட்ரியிலேருந்து உங்களை கால் பண்ணி அதோட இது என்ன டீட்டெயில்ஸுங்கிறத முதல்ல வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அந்த கன்சர்ன்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்களே ஃபார்வர்ட் பண்ணுவாங்க.
ம்
அதுக்கப்புறமும் மட்டும் இல்லாமல் இந்த இது ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு போகிறப்பவும் டைரெக்டாக வந்து சைபர் கிரைம்லேருந்து அதை மானிட்டர் பண்ணவும் செய்கிறாங்க. ஸோ ரெண்டாவது வந்து இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு ஒரு பெண் சம்மந்தப்பட்ட குற்றமாக இருந்ததுன்னு சொன்னாக்க ஒரு பெண் ஆஃபீஸர் வந்து கண்டிப்பாக வந்து அந்த என்கொயரியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ப்ரொடெக்ஷன் நிறைய கிடைக்கும். அதனால் கவலைப்படாமல் அதை நீங்கள் அது மூலமாகவே செய்யலாம்.
ஓஹோ, சரி. இப்போ வந்துட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணா எத்தனை நாளுக்குள்ள நம்மளோட அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து சேஃப் ஆகும் சார்?
இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாக்க, இதை அந்த ரிலீஸ் பண்ண படங்களை வந்து கவரப் பண்ணுறதுங்கிறது வந்து அவ்வளவு ஈஸியான காரியம் கிடையாது. சி பேசிக்காக வந்து மற்றதுக்கும் இந்த இணைய வழியில் இருக்கக்கூடிய குற்றத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனையும் என்னன்னு கேட்டாக்க, அது எத்தனை இடத்துல காப்பி ஆச்சோ, எத்தனை இடத்துல அதோட காப்பி இருக்கோ, இதெல்லாம் நமக்கு வந்து கண்டிப்பாக தெரியாது. நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால், முதல்ல வந்து இதில் ஈடுபட்டவங்களை எல்லாத்தையும் தண்டிக்க முடியும். That is the first step. அதுக்கப்புறம் அந்த குற்றங்களை அவங்க மறுபடி பண்ணாமல் நிறுத்த முடியும். இது வந்து ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப் வந்து நமக்கு தெரிஞ்சு இந்த படம் எங்கே ரிலீஸ் ஆகிருக்கோ அந்த இடத்துல இருந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கும், அதுக்கு மேலே அது வந்து அந்த சர்வர்லேருந்து வேறு யாரும் பார்க்க முடியாமல் பண்ணுறதையும் பண்ண முடியும். இது வந்து மூணாவது. இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு நீங்கள் மெயில் அனுப்புனீங்கனாக்கா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளுக்குள்ளேயே ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறது நமக்கே தெரியாதுங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்.
ஓகே, இப்போ இதுல வந்து விக்டிம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ வந்து யார் அந்த அக்யூஸ்டோ அவங்களை நீங்க பிடிக்கிறீங்கன்னு வைங்களேன், போலீஸ் பிடிக்குதுன்னா அதுக்கு வந்து என்ன குற்றங்கள், மீன் என்ன அந்த குற்றத்துக்கு தண்டனை கொடுப்பீங்க?
அது வந்து நேச்சர் ஆஃப் the இதை பொறுத்து ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் இந்த மாதிரி அன் அன்வான்ட் ப்ரொ ப்ரொவிஷன்ஸுக்குனா ஒபிசினிட்டி ஆக்சுவலாக அந்த மாதிரியான செக்ஷன்ஸுக்கு கீழே அவங்க வந்து ஐடி ஆக்ட்ஸில் ஃபைல் பண்ணுவாங்க.
மாஃபிங்.
So I think three years to seven years வரைக்கும் நினைக்கிறேன் அதுக்கான இம்ப்ரெசன்மெண்ட் ஆக்சுவலாக வந்து.
அப்பா, ஆஹா.
ஸோ அதுக்கு இப் அதான் சொல்கிறேன்ல, இப்போ வந்து அதுக்கான லாவும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான மெத்தடாலஜியும் வந்து நல்லா ரிஃபைன் ஆகிக்கிட்டே தான் இருக்குது ஆக்சுவலாக. இன்ஃபேக்ட் வந்து இப்போ புதுசாக வந்து சிஆர்பிசியை டிஃபைன் பண்ணி புதுசாக வந்திருக்கக்கூடிய பிஎன்எஸ் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, நீங்கள் வந்து வரணும்னு கூட அவசியம் இல்லை, வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாகவே சாட்சியம் அளிக்கலாம்.
ம் ம் ம்
இப்போ அது முடியாது முதல்ல. இப்போல்லாம் வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு தான் வரணும். ஆனால் இப்போ இந்த புதுசாக வந்திருக்கிறது படி பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக வந்து நீங்கள் அது கூட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக சாட்சியம் அளிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போய் கையெழுத்து மட்டும் போட்டிங்கன்னா போதுங்கிற அளவுக்கெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
கணவன் மனைவியே, இப்போ கணவனே வந்து ஒரு சில பேர் சாடிஸ்டிக் நேச்சர் உள்ளவங்க, இல்ல ஓவரா வந்து இந்த பான் சைட்ஸ் பாக்குறவங்க, அந்த மாதிரி ஒரு மாதிரி கேரக்டர் உள்ளவங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்களே,
இல்லை, இதில் வந்து கணவன் மனைவி, அண்ணா அண்ணா தம்பி இதெல்லாம் வந்து அதில் கிடையவே கிடையாது ஆக்சுவலாக.
இதெல்லாம் சட்டத்துக்கு இடம் இல்லை.
சி இது வந்து ஒரு இண்டிவிஜுவலோட ஆட்டிடியூட். ஸோ அதை பண்ணுறவங்க வந்து யாராக வேணாலும் இருக்கலாம். இன்ஃபேக்ட் அப்படி பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லாருமே யாரோ ஒருத்தருக்கு அண்ணனோ அல்லது யாரோ ஒருத்தருக்கு தம்பியோ யாரோ ஒருத்தருக்கு தங்கையோ யாரோ ஒருத்தருக்கு ஹஸ்பண்டோ தானே, எந்த வித்தியாசமும் இல்லையே இதில். ஸோ இது வந்து ஒரு விதமான ஒரு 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 விதமான மன நோய் அல்லது அவங்களோட ஆட்டிடியூட் அந்த மாதிரி இருக்குங்கிறப்ப அதை நம்ம வந்து இது ஒன்றும் பண்ணுறதுக்குன்னு ஒன்றும் இல்லை. இதில் வந்து சட்டத்துக்கு தண்டனை அப்படின்னு வர்றப்ப பார்த்தீங்கன்னாக்கா அண்ணனா தம்பியா ஒய்ஃபா ஹஸ்பண்டாங்கிறதுக்கெல்லாமும் அதில் இடமுமே இல்லை ஆக்சுவலாக. ஸோ நேச்சர் ஆஃப் க்ரைம் என்ன, அதுக்கு உண்டான என்ன பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறதோட அது முடிஞ்சிரும் ஆக்சுவலாக.
ஆக்சுவலி அஸ் அன் எக்ஸ்பர்ட்டா உங்களுக்கு வந்து அப்போ இருக்கிற விஷயத்துக்கும் இப்போ வந்து நிறைய குற்றங்கள் குறையுதுன்னு நினைக்கிறீங்களா? இது போன்ற குற்றங்கள் இல்லை இன்னும் அதிகரிக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, குற்றங்கள் குறையிறது இல்லை, குற்றங்களோட தன்மைகள் மாறிக்கிட்டே இருக்குது ஆக்சுவலாக. சி எல்லா விதமான பிரச்சனையுமே வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்க, முதல்ல ஒரு டெக்னாலஜி அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் ஆகிறப்போ அந்த டெக்னாலஜியை கிரியேட் பண்ண ஃபியூ பீப்புளை தவிர வேறு யாருக்கும் அதை பற்றி முதல்ல தெரியாது.
ம்
அதுக்கப்புறம் அவங்க அதை ப்ராபகேட் பண்ண ப்ராபகேட் பண்ண என்ன ஆகும்னு கேட்டாக்க நிறைய பேருக்கு அந்த டெக்னாலஜி வந்து புரிய வரும். ஸோ அப்போ அந்த டெக்னாலஜி புரிய வர்றப்போ அந்த டெக்னாலஜியை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் ட்ரை பண்ண தான் செய்வாங்க. இதை பாசிட்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்கிற மாதிரி இதை நெகட்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு குரூப்பும் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இதை நெகட்டிவாக யூஸ் பண்ணுறப்ப தான் அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சு கவர்மெண்ட்டும் சட்டமும் அதுக்கு ஏற்ற மாதிரி அதை எப்படி வந்து ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறதுக்கு தேவையானதை அவங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஆக்சுவலாக.
ஓகே, இப்போ வந்துட்டு இன்னும் என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் வந்து கவர்மெண்ட் எடுத்தா இது போன்ற குற்றங்கள் குறையும் சார்?
இல்லை, கவர்மெண்ட் ஏற்கனவே நிறைய ஸ்டெப் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. சரி, கவர்மெண்ட் ஸ்டெப் எடுக்கலைன்னு சொல்ல முடியாது, வந்துக்கிட்டே தான் இருக்கும்னு சொல்கிறேன் நான்.
ஆனா தினசு தினசா பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கே.
சி, இப்போ ஓவராலாக என்ன சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டாக்கா ஆக்சுவலாக வந்து அந்த தன்மை வந்து மாறிக்கிட்டே வருது, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியுமே ஒழிய மற்றபடி வந்து குற்றமே நடக்காதா அப்படின்னு வந்து எப்போவுமே இருக்கவே இருக்காதுன்னு சொல்கிறேன் நான்.
ம்
ஏன் கேட்டாக்கா குற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு easy way of doing something ஆக்சுவலாக. ஸோ அதை பண்ணுறதுக்குன்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் எப்போவுமே உலகத்தில் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை நம்மளால் அவாய்ட் பண்ணவே முடியாது. ஸோ பட் அதோட தன்மைகள் மாறும் ஆக்சுவலாக. அதை நம்ம அவங்க வந்து குற்றம் பண்ணுறதை வந்து ஈஸியாக பண்ண முடியாமல் அதை ஹார்ட் பண்ண முடியும். இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஸோ சூப்பர் சார். ஆக்சுவலாக மக்களே, சார் வந்து நமக்கு நிறைய இந்த மாதிரி மாஃபிங், ஏன்னா இப்பவும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இந்த மாதிரி மாஃபிங் இஷ்யூஸ் வந்து இருந்துட்டு தான் இருக்கு. பாவம் பெண்கள் இந்த மாதிரி விஷயத்துல சிக்கிட்டு போயிட்டு அவங்க கேட்குற காசை கொடுக்கறது இல்லை, இன்னும் அகெயின் ஃபர்தர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்ல போய் அவங்க கிட்ட சிக்கிறது, இந்த மாதிரி தவறுகளை செய்யாம ஆஸ் எக்ஸ்பர்ட் சொல்ற மாதிரி முதல்ல உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, இல்ல மேரிட் பீப்புள்னா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க, இந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ப்ராப்பர் கைடன்ஸோட போலீஸ் கிட்ட போய் நீங்க சப்போர்ட் கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது போன்ற விஷயங்கள்லாம் ஸ்டாப் ஆயிடும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.